வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் Tamil eligibility test twenty eighth question பார்க்கலாம். இந்த கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி ப்ளஸ் வந்து ஸ்கோரிங் ரெண்டுமே தான். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், பொருந்தா இணையை சுட்டுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி நொச்சிப்பூ பச்சை. இதில் வந்து இந்த ஆப்ஷன் பி நொச்சிப்பூ பச்சை அப்படிங்கிறது தான் பொருந்தாது. ஏன்னா நொச்சிப்பூ பார்த்தீங்கன்னா நீல கலர், ஸோ இதுதான் பொருந்தாது. மற்றபடி பார்த்தீங்கன்னா வெச்சிப்பூ சிவப்பு, உளினைப்பூ மஞ்சள், தும்பைப்பூ வெள்ளை, இதெல்லாம் சரி. நெக்ஸ்ட்டு பெயருக்கேற்ற வினையை எழுது. சோறு சோறு உண், இது வந்து மரபு சொற்களிலிருந்து கேட்டிருக்காங்க. சோறு உண் தான் வரும். நெக்ஸ்ட்டு வலுவு சொல்லை திருத்தி எழுதுக. தலக்காணி, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தலையணை. இது வந்து மூணு சுழி நை வரணும். டியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சுழி கொடுத்துருக்காங்க. இதுக்கு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி தலையணை. நெக்ஸ்ட்டு சந்திப்பிழை நீக்கி எழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பண்பாட்டு கூறுகளை பேணி பாதுகாப்பது நம் கடமை, இதுதான் சரி. நெக்ஸ்ட்டு சந்திப்பிழையற்ற தொடர். வல்லைப்பாட்டின் சிறப்புக்கேற்ப முழவை முழங்குகின்றன. முழவை அப்படிங்கிறது ஒருமை, முழங்குகின்றது அப்படின்னு தான் வரணும். இதுபடி இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வல்லை பாட்டின் சிறப்புக்கேற்ப முழவை முழங்குகின்றது, இந்த ஆப்ஷன் ஏ தான் சரி. நெக்ஸ்ட்டு விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்கிறார் மகாகவி பாரதியார். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் யார்? நெக்ஸ்ட் கொஸ்டின், செங்கோல் இதன் எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. இதுக்கான ஆன்சர் கொடுங்கோல். செங்கோல் கொடுங்கோல். ஒருத்தார் எதிர்ச்சொல் தருக. இதுக்கான ஆன்சர் பொறுத்தார். ஒருத்தார் பொறுத்தார். பொருந்தா சொல்லை கண்டறிதல். சொல்லும் பொருளும். இதில் பார்த்தீங்கன்னா மாகால் அப்படின்னா கடல்னு கொடுத்துருக்காங்க. மாகால் அப்படின்னா பெருங்காற்று, அதனால் இதுதான் பொருந்தாது. மற்றபடி புரிசைனா மதில், புலைனா சாளரம், நியமம் அங்காடி, இதெல்லாம் சரியாக தான் இருக்குது. இங்கே பொருந்தா சொல் மாகால் கடல், இதுதான் பொருந்தாது. நெக்ஸ்ட்டு பொருந்தா சொல்லை தேர்ந்தெடு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி அலைகடல். இது வந்து பார்த்தீங்கன்னா வினைத்தொகை. இதில் இருக்கிற மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா பண்பு தொகையில் இருக்குது. செந்தாமரை, கடுங்கதிர், இன்சொல் இதெல்லாமே பண்பு தொகை. இது மட்டும் அலைகடல் அப்படிங்கிறது வினைத்தொகை. ஸோ இதுதான் பொருந்தாது. நெக்ஸ்ட்டு ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தருக. ரிவைவலிசம் மீட்டுருவாக்கம். ரிவைவலிசம் மீட்டுருவாக்கம். தமிழ் சொல் அறி அறிக அறிவோம். கிராப் செதுக்கி. கிராப் செதுக்கி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கான் கான் இச்சொற்களில் ஒலி வேறுபாடறிந்து எழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி காட்டிற்கு சென்று பூந்தோட்டத்தை பார்த்தான். கான் இந்த ரெண்டு சுழியின் கான் பார்த்தீங்கன்னா காடு இதை குறிக்கும். மூணு சுழியின் கான் வந்து பார்த்தல் இதை குறிக்கும். இதுபடி இங்கே கரெக்டாக இருக்கிறது இந்த ஆப்ஷன் பி தான். காட்டிற்கு சென்று பூந்தோட்டத்தை பார்த்தான்.
நெக்ஸ்ட்டு அரி அரி எனும் சொல் குறிக்கும் பொருள் இணை யாது? இதில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. இந்த ஃபஸ்ட் இருக்கிற அரி பார்த்தீங்கன்னா திருமால், இந்த அரி அறிந்துகொள். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ திருமால் அறிந்துகொள். நெக்ஸ்ட்டு கை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஒழுக்கம். கை ஒழுக்கம். பே எனும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை தேர்ந்தெடுக்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ மேகம். பே மேகம். நெக்ஸ்ட்டு சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடரை உருவாக்குக. பாடுகின்றனர் மக்கள் மழை பெய்ததால் வருந்தி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி மழை பெய்ததால் சாரி மழை பொய்த்ததால் மக்கள் வருந்தி பாடுகின்றனர். மழை பொய்த்ததால் மக்கள் வருந்தி பாடுகின்றனர். இதுதான் சரி. நெக்ஸ்ட்டு சொற்களை ஒழுங்குபடுத்துக. பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணியாகும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணியாகும். மற்றதெல்லாம் மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. அகர வரிசைப்படுத்தி சரியான விடையை தேர்ந்தெடு. இதுல இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கிழக்கு, கீற்று, குருவி, கோலம், கௌதாரி. இதுதான் சரி. ஆப்ஷன் டி டி மட்டும் சரி. நெக்ஸ்ட்டு சரியான அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு திறன்பேசி, துறைமுகம், தெருக்கூத்து, இது சரியாக இருக்குது. ரெண்டில் பார்த்தீங்கன்னா மூதூர், மென்பொருள், முன்னீர் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு முன்னீர் அப்புறம் மூதூர் மென்பொருள் தான் வந்திருக்கணும். ஸோ ரெண்டு தப்பு. மூணு பார்த்தீங்கன்னா பண்பாடு, பூங்காற்று, பைந்தமிழ், மூணு சரியாக இருக்குது. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஒன்று மூன்றும் சரி. நெக்ஸ்ட்டு நெஞ்சையெல்லும் சிலப்பதிகாரம் என பாடியவர் பாரதியார். நெஞ்சையெல்லும் சிலப்பதிகாரம் என பாடியவர் பாரதியார். கல்வியில் பெரியவர் கவி சக்கரவர்த்தி என்றெல்லாம் புகழப்படுபவர் கம்பர். கல்வியில் பெரியவர் கவி சக்கரவர்த்தி என்றெல்லாம் புகழப்படுபவர் கம்பர். போக்குக கூற்று, இது வியங்கோள் வினைமுற்று. போக்குக அப்படிங்கிறது வியங்கோள் வினைமுற்று, இது சரிதான். காரணம் போ என்ற கட்டளை தொனியுடன் கூடிய பகுதியை கொண்டுள்ளதால் இது வியங்கோள் வினைமுற்று, இது தப்பு. காரணம் தவறு. கூற்று சரி, காரணம் தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இலக்கண குறிப்பு சரியான விடையை பொறுத்துக. தொழில் பெயர் செப்பல், இது சரி. வினைத்தொகை காய்மணி, இது சரி. இது வந்து பார்த்திங்கன்னா டென்த்து புக்கில் இருக்கும் இலக்கண குறிப்பில் காய்மணி அப்படிங்கிறது வினைத்தொகை தான். நெக்ஸ்ட்டு உவமை தொகை மூதூர்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வந்து பண்பு தொகையில் தான் வரும் மூதூர். நெக்ஸ்ட்டு வேற்றுமை தொகை மலர்கைன்னு கொடுத்துருக்காங்க. மலர்கை தான் பார்த்தீங்கன்னா உவமை தொகையில் வரும், மலர் போன்ற கை அந்த மாதிரி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மட்டும் சரி, மூணு நாலு தப்பு. இங்கே வந்து சரியான இணை தான் கேட்டிருக்காங்க. இந்த நாள் இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று ரெண்டு சரி. நெக்ஸ்ட்டு விடைக்கேற்ற வினா, இயல்பு வழக்கு தகுதி வழக்கு என வழக்கு இருவகைப்படும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி வழக்கின் வகைகள் யாவை. விடைக்கேற்ற வினா அமைக்க சொல்லியிருக்காங்க. இயல்பு வழக்கு தகுதி வழக்கு என வழக்கு இருவகைப்படும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி வழக்கின் வகைகள் யாவை. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா நூலகமே.
இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் எது? நெக்ஸ்ட் கொஸ்டின், எவ்வகை வாக்கியங்கள் என கண்டுபிடி. இதில் பார்த்தீங்கன்னா சமைப்பது தாழ்வா, இது வந்து வினா வாக்கியம். கடைசியாக கேள்விக்குறியோடு இருக்குது, இது வினா வாக்கியம். சமைப்பது தாழ்வில்லை, இது வந்து செய்தி வாக்கியம். எவ்வகை வாக்கியங்கள் என கண்டுபிடி. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வினா மற்றும் செய்தி வாக்கியம். நெக்ஸ்ட்டு, கீழ்வருவனவற்றுள் பிறவினை வாக்கியம் எது? இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி செங்குட்டுவன் தங்கம் வாங்குவித்தான், இதுதான் பிறவினை. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழை நான் இலக்கணம் படித்தேன், இது தன்வினை தான். என்னே தமிழின் இனிமை, இது பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வாக்கியம், ஆனால் இங்கே கேள்விக்குறி போட்டிருக்காங்க. அடுத்து தமிழ் இயக்கம் நூலை இயற்றியவர் யார்? இது வந்து வினா வாக்கியம். இதில் வந்து பிறவினை வந்து ஆப்ஷன் பி தான், செங்குட்டுவன் தங்கம் வாங்குவித்தான். நெக்ஸ்ட்டு, முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால் இவ்வடிகளில் அமைந்த அடியெதுகை சொற்கள். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி முத்தமிழ் மெத்த. எதுகை அப்படின்னா இரண்டாவது எழுத்து வந்து ஒன்றி வரணும், ஒரே எழுத்தாக இருக்கணும். அதுபடி பார்த்தீங்கன்னா இங்கே இத்து இத்து வர்றது வந்து இந்த முத்தமிழ் மெத்த. இதுக்கு அடுத்த அடி, இது வந்து முதல் அடி பார்த்தீங்கன்னா முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால், இது முதல் அடி, இது ரெண்டாவது அடியாக வரும். ஸோ அடி எதுகை அப்படின்னா அடுத்தடுத்த அடியில் ஒன்றி வர்றது. இங்கே வந்து அது அதுபடி கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் டி முத்தமிழ் மெத்த. நெக்ஸ்ட்டு, சரியான இணை தேர்க. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதோறும் சிலப்பதிகாரமதை ஊனிலே எம்முயிர் உள்ளளவும் நிதம் ஓதி உணர்ந்தின்புறுவோமே. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள நயங்களின்படி சரியாக பொருந்தும் எதுகை உள்ள இணையை எடுத்தெழுதுக. இதில் வந்து சரியாக பொது சரியாக பொருந்துற எதுகையை கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தேனிலே ஊனிலே. இது வந்து ரெண்டுலேயுமே இந்த நீ நீ பொருந்தி இருக்குது. இது அடி எதுகை அப்படிங்கிறது சரி. ஃபர்ஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தேனிலே அப்படிங்கிறது, அடுத்து ஊனிலே, இது ரெண்டுமே அடி எதுகை அப்படிங்கிறது சரி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேரும் புருவோமே அடி எதுகை அப்படிங்கிறது தப்பு. இது வந்து கடைசியில் வருது. இந்த அடி எதுகை அப்படின்னா அடியில் மொத அடுத்தடுத்த இதில் வரணும், அதனால் இது வராது. அதே மாதிரியே ஊறிய ஊனிலே அப்படிங்கிறது அடிமோனை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஊறிய ஊனிலே இது ரெண்டு மோனை தான், ஆனால் அடிமோனையில் வராது. தேனிலே தேரும் அடிமோனை, இது சரிதான். தேனிலே தேரும் இது மோனை தான், ஆனால் இங்கே கேட்டிருக்கிறது எதுகை, அதனால் இதுக்கு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ தேனிலே ஊனிலே அடி எதுகை, இதுதான் சரி. நான் இதில் ஏதாச்சும் உங்களை கன்ஃபியூஸ் பண்ணியிருந்தேன் சாரி. இதுக்கு ஆன்சர் வந்து இந்த ஆப்ஷன் ஏ தான். நெக்ஸ்ட்டு, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. பசுமரத்து ஆணி போல. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி எளிதில் மனதில் பதியும். பசுமரத்து ஆணி போல எளிதில் மனதில் பதியும். நெக்ஸ்ட் கொஸ்டின், மலைமுகம் காணா பயிர் போல உவமை தொடர் விளக்கும் பொருளை தேர்ந்தெழுது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ வருந்துதல். மலைமுகம் காணா பயிர் போல உவமை தொடர் விளக்கும் பொருளை தேர்ந்தெழுது, வருந்துதல். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான சொல்லை இட்டு நிரப்பி பழமொழியை நிறைவு செய்க. கந்தை டேஸ் கசக்கி கட்டு, கூழ் டேஸ் குளித்து குடி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பழமொழிகள். ஏழை பணக்காரன் வேறுபாடு அறிய உதவும் பழமொழி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ இருப்பவனுக்கு புளியேப்பம், இல்லாதவனுக்கு பசியேப்பம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஊன் என்ற வேர் சொல்லின் வினையெச்சம் உண்டு. சாரி உன் உன் என்ற வேர் சொல்லின் வினையெச்சம் உண்டு. படி என்ற வேர் சொல்லுக்கு மிகச் சரியான வினையாளனையும் பெயரை தேர்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி படித்தவனை. படி படித்தவனை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட சொல்லின் வேர் சொல்லை எழுதுக. பயின்றான். இதுக்கான வேர்ச்சொல் பயில். பயின்றான் பயில். கிறித்துவ கம்பர் என அழைக்கப்படுபவர் யார்? இதுக்கான answer option A H A Kiruthina Pillai. கிறிஸ்துவ கம்பர் என அழைக்கப்படுபவர் ஹெச் ஏ கிருட்டிணப்பிள்ளை. கீழ்காணும் தொடரில் இடம்பெறாத பெயர்ச்சொல் வகை. மகிழினி காலை ஒன்பது மணிக்கு பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். அவள் அம்மா மதிய உணவுக்கு வற்றல் குழம்பு கொடுத்து அனுப்பினாள். இதில் வந்து கீழ்காணும் தொடரில் இடம்பெறாத பெயர் சொல் தான் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பண்பு பெயர். இதில் காலை ஒன்பது மணி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கால பெயர் வரும். பள்ளிக்கு சென்றாள் அப்படிங்கிறது தொழிற்பெயரில் வரும். வற்றல் குழம்பு அப்படிங்கிறது பொருட்பெயரில் வரும். ஆனால் இங்கே பண்பு பெயர் தான் இல்லை. ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி பண்பு பெயர். வட்டம் பெயர் சொல் வகைகளில் டேஸ். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி பண்பு பெயர். வட்டம் அப்படிங்கிறது பண்பு பெயர். நெக்ஸ்ட்டு, கண் கண்ணகி சினம் தணிந்து துயரமே வடிவாய் சேர நாட்டில் ஒரு குன்றின் மீது எத்தனை நாட்கள் இருந்து தேவருலகம் சென்றாள்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பதினாலு. கண்ணகி சினம் தணிந்து துயரமே வடிவாய் சேர நாட்டில் ஒரு குன்றின் மீது எத்தனை நாட்கள் இருந்து தேவருலகம் சென்றாள்? பதினான்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சீவக சிந்தாமணியின் உட்பிரிவு எந்த சொல்லால் அழைக்கப்படுகிறது? இலம்பகம். சீவக சிந்தாமணியின் உட்பிரிவு எந்த சொல்லால் அழைக்கப்படுகிறது? இலம்பகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஸ்ரீ புராணம் என்னும் வடமொழி சைன நூலில் உள்ள திவிட்டன் விசயன் கதையை விளக்கும் தமிழ் காப்பியம் சூளாமணி.
ஸ்ரீபுராணம் எனும் வடமொழி சைன நூலில் உள்ள திவிட்டன் விசயன் கதையை விளக்கும் தமிழ் காப்பியம் சூளாமணி. நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று காப்பியம் படைத்தவர் இளங்கோவடிகள். நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று காப்பியம் படைத்தவர் இளங்கோவடிகள். புறநானூற்று பாடல்கள் சிலவற்றை Extracts from Purananuru and Purapporul Venbamalai எனும் தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். புறநானூற்று பாடல்கள் சிலவற்றை Extracts from Purananuru and Purapporul Venbamalai எனும் தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் G U Pope. Next question, Thondaiman இளந்திரையனை பாட்டுடை தலைவனாக கொண்டு கொண்ட பத்து பாட்டு நூலை இயற்றியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இது பார்த்தீங்கன்னா இந்த பெரும்பாணாற்றுப்படை, இதில் தான் பார்த்தீங்கன்னா தொண்டைமான் இளந்திரையன் இவரை வந்து பாட்டுடை தலைவனாக கொண்டு கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எழுதியிருப்பார். இதுக்கான ஆன்சர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். தொண்டைமான் இளந்திரையனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பத்து பாட்டு நூலை இயற்றியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அது என்ன நூல்னா அந்த பெரும்பாணாற்றுப்படை. நெக்ஸ்ட்டு, மலைபடுகடாம் என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயர் கூத்தராற்றுப்படை. மலைபடுகடாம் என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயர் கூத்தராற்றுப்படை. பொறுத்துக. வெய்யோன் பகலவன் அல்லது சூரியன், கரங்கு காற்றாடி, கொண்டல் மலைமேகம், வேலம் யானை. வெய்யோன் பகலவன், கரங்கு காற்றாடி, கொண்டல் மலைமேகம், வேலம் யானை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி மூணு ஒன்று நாலு ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ராமாயணத்தில் கம்பர் எழுதாத காண்டம் உத்தரகாண்டம். ராமாயணத்தில் கம்பர் எழுதாத காண்டம் உத்தரகாண்டம். ஏன்னா இதை வந்து ஒட்டக்கூத்தர் எழுதியிருப்பார். ராமாயணத்தில் கம்பர் எழுதாத காண்டம் உத்தரகாண்டம். நெக்ஸ்ட்டு, காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று பேரறிஞர் அண்ணாவால் குறிப்பிடப்படும் நூல் ராவணகாவியம். காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என்று பேரறிஞர் அண்ணாவால் குறிப்பிடப்படும் நூல் ராவணகாவியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஏல் ஏழமை வேடன் இறந்திலன் என்றனை ஏசேரோ என்று இயம்பியவன். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ குகன். ஏழமை வேடன் இறந்தில என்றென்னை ஏசேரோ என்று இயம்பியவன் குகன். திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல் நாலடியார். அதை தான் நாலடி நானூறுன்னு கொடுத்துருக்காங்க. நாலடியார் தான் பார்த்தீங்கன்னா நாலடி நானூறு. திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல் நாலடி நானூறு. நெக்ஸ்ட்டு, ஐந்து சிறிய வேர்கள் என்று பொருள் கொண்ட நூல் எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி சிறுபஞ்ச மூலம். ஆனால் ஏலாதின்னு தப்பாக கொடுத்துருக்காங்க. ஏலாதியில் பார்த்தீங்கன்னா ஆறு மருந்து பொருள்கள் பற்றி சொல்லுவாங்க.
சிறுபஞ்ச மூலம் தான் ஐந்து சிறிய வேர்கள். இங்கே ஆன்சர் வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க ஏலாதின்னு. இதுக்கு ஆன்சர் சிறுபஞ்ச மூலம். மண்பதைக்கு பொதுவான நூல் எது? திருக்குறள். மண்பதைக்கு பொதுவான நூல் எது? திருக்குறள். நெக்ஸ்ட்டு, எத்தகைய கேடு வரினும் தன்னை விற்றாவது செய்ய வேண்டிய கடமை ஒப்புரவு. ஒப்புரவு அப்படின்னா ஊருக்கு உதவுதல், அதாவது உதவி செய்கிறது. எத்தகைய கேடு வரினும் தன்னை விற்றாவது செய்ய வேண்டிய கடமை ஒப்புரவு. தீதின்றி வந்த பொருள் எவற்றை ஈனும்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ அறமும் இன்பமும். தீதின்றி வந்த பொருள் எவற்றை ஈனும்? அறமும் இன்பமும். தமிழக அரசால் சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது எது? டாக்டர் இ சா ஈரா இரா அரங்கநாதன் விருது. டாக்டர் சா இரா அரங்கநாதன் விருது தான் பார்த்தீங்கன்னா தமிழக அரசால் சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது. நெக்ஸ்ட்டு, திருவி கல்யாண சுந்தரனார் என்ற பெயரில் திரு என்பது எதை குறிக்கும்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி திருவா திருவாரூர். திருவி கல்யாண சுந்தரனார் என்ற பெயரில் திரு என்பது எதை குறிக்கும்? திருவாரூர். நெக்ஸ்ட்டு, கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று, அது மெய்மையை தேடவும் அறநெறியை பயிலவும் மனித ஆன்மாவுக்கு பயிற்சியளிக்கும் ஒரு நெறிமுறையாகும் என என்ற கூற்று யாருடையது? இக்கூற்று யாருடையது? இதுக்கான ஆன்சர் விஜயலட்சுமி பண்டிட். கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று, அது மெய்மையை தேடவும் அறநெறியை பயிலவும் மனித ஆன்மாவுக்கு பயிற்சியளிக்கும் ஒரு நெறிமுறையாகும். கூற்று யாருடையது? விஜயலட்சுமி பண்டிட். பொருந்தாததை கண்டறிக. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி சிங்கவல்லி. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி, பிருங்கராசம், கையாந்தகரை இதெல்லாமே கரிசலாங்கண்ணிக்கு வேறு பெயர்கள். இந்த சிங்கவல்லி அப்படிங்கிறது தான் வேற. ஸோ இதுதான் பொருந்தாதது. நெக்ஸ்ட்டு, கவிமணி எனும் பட்டம் தேசிக விநாயகனாருக்கு வழங்கிய அமைப்பு சென்னை மாகாண தமிழ்ச் சங்கம். கவிமணி எனும் பட்டம் தேசிக விநாயகனாருக்கு வழங்கிய அமைப்பு சென்னை மாகாண தமிழ்ச் சங்கம். நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வலிதொழில் ஆண்ட உரவோன் மருக இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வலிதொழில் ஆண்ட உரவோன் மருக இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சென்னை அடையாற்றில் அவ்வை இல்லம் நிறுவியவர் டாக்டர் முத்துலட்சுமி. சென்னை அடையாற்றில் அவ்வை இல்லம் நிறுவியவர் டாக்டர் முத்துலட்சுமி. தென்னாட்டின் ஜான்சிராணி என்று காந்தியடிகளால் அழைக்கப்பட்டவர் அஞ்சலை அம்மாள். தென்னாட்டின் ஜான்சிராணி என்று காந்தியடிகளால் அழைக்கப்பட்டவர் அஞ்சலை அம்மாள். தமிழர் காற்றின் திசையறிந்து கப்பல்களை செலுத்தும் முறையை நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வலிதொழில் ஆண்ட உரவோன் மருக என்று பாடியவர் வெண்ணி குயத்தியார். அந்த புறநானூறு பாடல் தான் இது. நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வலிதொழில் ஆண்ட உரவோன் மருக என்ற புறநானூற்று பாடலை பாடினது யாருன்னா வெண்ணி குயத்தியார். நெக்ஸ்ட்டு, திறக்குறு திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஜியு போப் பிறந்த நாடு கனடா. திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஜியு போப் பிறந்த நாடு கனடா. கனடாவில் பார்த்தீங்கன்னா எட்வர்ட் தீவு அப்படின்னு ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு, கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடத்தில் இருக்கும் நிலப்பகுதி நீலகிரி. கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடத்தில் இருக்கும் நிலப்பகுதி நீலகிரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பூவில் பூவில் இதழகத் தனைய தெருவம் கொண்ட ஊர் என்று மதுரையை சிறப்பித்து கூறும் நூல் பரிபாடல். பூவில் இதழகத் தனைய தெருவம் கொண்ட ஊர் என்று மதுரையை சிறப்பித்து கூறும் நூல் பரிபாடல். தந்தை பெரியாருக்கு தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என பெயர் என பாராட்டி பட்டம் வழங்கிய அமைப்பு யுனெஸ்கோ. தந்தை பெரியாருக்கு தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என பாராட்டி பட்டம் வழங்கிய அமைப்பு யுனெஸ்கோ. நெக்ஸ்ட் கொஸ்டின், இஸ்மத் சன்னியாசி எனும் பட்டம் யாரால் யாருக்கு வழங்கப்பட்டது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி சந்தா சாஹிப்பால் வீரமாமுனிவருக்கு. இஸ்மத் சன்னியாசி எனும் பட்டம் யாரால் யாருக்கு வழங்கப்பட்டது? சந்தா சாஹிப்பால் வீரமாமுனிவருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார் யார் கூற்று? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ராபி சேது பிள்ளை. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களுள் ஒருவராக விளங்குகிறார் யார் கூற்று? ராபி சேது பிள்ளை. ஆழிப்பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம் என்று தமிழின் பெருமையை பாடி மகிழும் பாவலர் யார்? பெருஞ்சித்திரனார். ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம் என்று தமிழின் பெருமையை பாடி மகிழும் பாவலர் யார்? பெருஞ்சித்திரனார். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? உவேசா. தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? உவேசா. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான விடையை தேர்வு செய்க. தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். முதல் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற நடைபெற அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தவர் யார்? தனிநாயகம் அடிகள். முதல் உலக தமிழ் மாநாடு நடைபெற அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தவர் யார்? தனிநாயகம் அடிகள். கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் இவ்வாறு அழைக்கப்பட்டன. கண்ணெழுத்துக்கள். கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் இவ்வாறு அழைக்கப்பட்டன. கண்ணெழுத்துக்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என அழைக்கப்படுவது சோழர் காலம். செப்பு திருமேனிகளின் பொற்காலம் என அழைக்கப்படுவது சோழர் காலம். கண்ணூல் வினைஞர் என புகழப்படுபவர்கள் ஓவியம் வரைபவர்கள். கண்ணூல் வினைஞர் என புகழப்படுபவர்கள் ஓவியம் வரைபவர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், கால் முளைத்த கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் எஸ் ராமகிருஷ்ணன். கால் முளைத்த கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் எஸ் ராமகிருஷ்ணன். நெக்ஸ்ட் பொறுத்துக. புதுமை பித்தன் காஞ்சனை, கூப்பா ராஜகோபாலன் மூன்று உள்ளங்கள், மௌனி அழியா சுடர், தி ஜானகிராமன் முள்முடி. புதுமை பித்தன் காஞ்சனை, கூப்பா ராஜகோபாலன் மூன்று உள்ளங்கள், மௌனி அழியா சுடர், தி ஜானகிராமன் முள்முடி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி மூணு நாலு ஒன்று ரெண்டு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், தவறான தொடர்களை தேர்ந்தெடு. தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலை தப்பாட்டம்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் அது வந்து புலியாட்டம். தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலை புலியாட்டம். தப்பாட்டம் ஆண்கள் மற்றும் பெண்களாலும் ஆடப்படுகிறது, இது சரி. தேவராட்டம் ஆண்கள் மற்றும் பெண்களாலும் ஆடப்படும், இது தப்பு. தேவராட்டம் வந்து ஆண்களால் மட்டும் ஆடப்படும். நாட்டுப்புற மக்களால் நிகழ்த்தப்படும் கலையே தெருக்கூத்து, இது சரி. இதில் பார்த்தீங்கன்னா தவறானது தான் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து ஒன்று மற்றும் மூணு மட்டும் தவறு. ஏன்னா தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலை புலியாட்டம், ஆனால் இங்கே தப்பாட்டம் கொடுத்துருக்காங்க, அதனால் ஒன்று தப்பு. மூணு பார்த்தீங்கன்னா தேவராட்டம் ஆண்கள் மற்றும் பெண்களாலும் ஆடப்படும்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் இது ஆண்களால் மட்டும் ஆடப்படும். ஸோ மூணுமும் தப் மூணும் தப்பு. இதுக்கு ஆன்சர் ஒன்று மற்றும் மூன்று தவறு. நெக்ஸ்ட்டு, பொங்கற் புதுநாளில் நமக்கு ஒரு மகிழ்வு, நாட்டுக்கொரு பொலிவு வந்து சேர்ந்து விடத்தான் செய்கிறது என எழுதியவர் அறிஞர் அண்ணா. பொங்கற் புதுநாளில் நமக்கு ஒரு மகிழ்வு, நாட்டுக்கொரு பொலிவு வந்து சேர்ந்து விடத்தான் செய்கிறது என எழுதியவர் அறிஞர் அண்ணா. பொறுத்துக. யாக்கை உடம்பு, புன்புலம் புல்லிய நிலம், வேலம் ஆண் யானை, பொலிக்கும் உரிக்கும். யாக்கை உடம்பு, புன்புலம் புல்லிய நிலம், வேலம் ஆண் யானை, பொலிக்கும் உடம்பு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்று மூணு நாலு ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், முழுக்க முழுக்க கவிதைகளையே கொண்ட சுரதாவின் இதழ் எது? இதுக்கான ஆன்சர் காவியம். முழுக்க முழுக்க கவிதைகளையே கொண்ட சுரதாவின் இதழ் எது? இதுக்கான ஆன்சர் காவியம். நெக்ஸ்ட், பாரதிதாசனின் அழகின் சிரிப்பு நூலை பின்பற்றி வாணிதாசன் இயற்றிய நூல் எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி எழிலோவியம். பாரதிதாசனின் அழகின் சிரிப்பு நூலை பின்பற்றி வாணிதாசன் இயற்றிய நூல் எழிலோவியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா என கூறியவர் பாரதியார். பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா என கூறியவர் பாரதியார். பன்னிரு திருமுறைகளில் முதல் மூன்று திருமுறைகளாக தொகுக்கப்பட்ட பாடல்களை பாடியவர் திருஞான சம்பந்தர். பன்னிரு திருமுறைகளில் முதல் மூன்று திருமுறைகளாக தொகுக்கப்பட்ட பாடல்களை பாடியவர் திருஞான சம்பந்தர். நெக்ஸ்ட், நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாட கோயில் பகவர்க்கு பகவதற்கு அது ஆமே என்று பாடியவர் யார்? திருமூலர். நடமாடக் கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாடக் கோயில் பகவதற்கது ஆமே என்று பாடியவர் திருமூலர். பதினெண் சித்தர்களில் ஒருவர் போகர். பதினெண் சித்தர்களில் ஒருவர் போகர். ஆராய்ச்சி என்ற இதழை தொடங்கி அதன் வழியாக நாட்டுப்புறவியலுக்கு தனித்தன்மை அளித்தவர் நா. வானமாமலை. ஆராய்ச்சி என்ற இதழை தொடங்கி அதன் வழியாக நாட்டுப்புறவியலுக்கு தனித்தன்மை அளித்தவர் வானமாமலை, நா. வானமாமலை. நெக்ஸ்ட்டு, வாடா என அழைத்து வாழ்வித்தால் வாடா என அழைத்து வாழ்வித்தால் அம்ம அம்ம உன்னை கூடாதென்று தடுப்பார் கோமதித்தாய் ஈஸ்வரியே என்று பாடியவர் அழகிய சொக்கநாதர். வாடா என அழைத்து வாழ்வித்தால் அம்ம உன்னை கூடாதென்று தடுப்பார் கோமதித்தாய் கூடாதென்று தடுப்பார் கோமதித்தாய் ஈஸ்வரியே என்று பாடியவர் அழகிய சொக்கநாதர். நாட்டினிலும் காட்டினிலும் நாளெல்லாம் நன்றொலிக்கும் பாட்டினிலும் நெஞ்சை பறிகொடுத்தேன் பாவியேன் என என்ற பாரதியின் வரிகள் இடம்பெற்ற நூல் குயில்பாட்டு. நாட்டினிலும் காட்டினிலும் நாளெல்லாம் நன்றொலிக்கும் பாட்டினிலும் நெஞ்சை பறிகொடுத்தேன் பாவியேன் என்று பாரதி என்ற பாரதியின் வரிகள் இடம்பெற்ற நூல் குயில்பாட்டு. ஆழிக்கு இணை கிடந்தே தமிழ் ஈண்டு என்பதில் தமிழோடு ஒப்பிடப்பட்டு பாடிய சொல் எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கடல். ஆழிக்கு இணை கிடந்ததே தமிழ் ஈண்டு என்பதில் தமிழோடு ஒப்பிடப்பட்டு பாடிய சொல் எது? கடல். உலா எனும் சிற்றிலக்கியத்திற்கு வழங்கப்படும் மற்றொரு பெயர்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி உலாப்புறம். உலாமடல், உலாப்புறம், உலாக்குறம். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கொடுத்துருக்காங்க. உலா எனும் சிற்றிலக்கியத்திற்கு வழங்கப்படும் மற்றொரு பெயர் உலாப்புறம். நெக்ஸ்ட்டு, தேனருவி திரை எழும்பி வானின் வழி ஒழுகும் செங்கதிரோன் பரிக்காலும் தேர்காலும் வழுகும். இப்பாடலடிகளில் வானின் வழி ஒழுகுவதாய் சிறப்பிக்கப்பட்டுள்ள அருவி எது? திருக்குற்றால அருவி. தேனருவி திரை எழும்பி வானின் வழி ஒழுகும் செங்கதிரோன் பரிக்காலும் தேர்காலும் வழுகும். இப்பாடலடிகளின் வானின் வழி ஒழுகுவதாய் சிறப்பிக்கப்பட்டுள்ள அருவி எது? திருக்குற்றால அருவி. மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்ச புகட்ட மிக வளர்ந்தாய் இவ்வரிகள் இவ்வரிகளால் சுட்டப்படுபவர்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தமிழ்தாய். இது பார்த்தீங்கன்னா தமிழ் விடு தூதுல இடம்பெற்ற அடிகள். மஞ்ச மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்ச புகட்ட மிக வளர்ந்தாய் இவ்வரிகளால் சுட்டப்படுபவர் தமிழ்தாய். சேக்கிழாருக்கு உத்தம சோழ பல்லவராயன் என்ற பட்டத்தை வழங்கியவர்? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி அனபாய சோழன். சேக்கிழாருக்கு உத்தம சோழ பல்லவராயன் என்ற பட்டத்தை வழங்கியவர் அனபாய சோழன். பெரிய புராணத்தில் உள்ள சருக்கங்களின் எண்ணிக்கை பதிமூன்று. பெரிய புராணத்தில் உள்ள சருக்கங்களின் எண்ணிக்கை பதிமூன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், திருவிளையாடற் புராணத்தில் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் அமைந்துள்ள காண்டம் திரு ஆலவாய் காண்டம். திருவிளையாடற் புராணத்தில் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் அமைந்துள்ள காண்டம் திரு ஆலவாய் காண்டம். பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெற்றுள்ள இடம் ஐந்தாம் திருமொழி. பெருமாள் திருமொழி நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெற்றுள்ள இடம் ஐந்தாம் திருமொழி. இந்த வீடியோவில் ஒரு நூறு கொஸ்டின் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.